ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஒரு ஃபேன் வாங்கினேன். வந்து அது ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதை நான் பிரித்தே பார்க்கல வீட்டிலேருந்து. நான் அங்கே நாகர்கோவிலேருந்து தான் வா அங்கே இருந்து தான் ஆர்டர் பண்ணேன். பிறகு இங்கே நான் வீட்டுக்கு நான் கொண்டாந்து இங்கே கொண்டாந்து தான் பிரித்தேன். பிரிக்கும்போது வந்து எல்லா சாதனமும் இருக்கான்னு முதலே செக் பண்ணியிருக்க வேண்டியதுதான், அதை ஆர்டர் கொடுத்துருந்தாலும். ஆனால் அதில் ரெண்டு ஒன்று அந்த மேலே பாட்டிய நெட்டு போல்ட்டு தான் காணல, அந்த கம்பி மட்டும்தான் இருந்து, ஆனால் அந்த மோட்டரும் இருந்து, இவ்வளோ தான் இருந்து. நான் பிறகு அதை எடுத்து வச்சு எல்லாம் வந்து செட் பண்ணினேன். எல்லாம் செட் பண்ணிட்டு பார்க்கும்போது அந்த போல்ட்டு இதை ஒன்றும் காணல. பிறகு வேற ஒரு ஃபேனு வந்து இல்லாவி கிடந்து அந்த ஃபேன்லேருந்து எடுத்து கலத்தி இதில் வந்து அந்த நெட்டும் போல்ட்டும் எல்லாம் எடுத்து வச்சு செட் பண்ணினேன். இல்லைன்னா இன்னைக்கு வந்து அந்த ஃபேனை மாட்டி இருக்கவே முடியாது. ஆனால் ஃபேனு கொள்ளலாம், நல்ல ஸ்பீடாக கறங்குது, அடிப்பொலியாக இருக்குது ஃபேனு, நல்ல ஃபேன் ஃபேனு நல்லா இருக்குது. ஆனால் என்னன்னா ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டு தாண்டு அந்த போல்ட்டு இது ஒன்றும் காணல. அதை தான் நான் அதில் தேடிட்டு இருந்தேன். ஃபுல்லாக இருந்து தேடி தேடியே கொஞ்சம் டைம் போச்சு. அந்த அளவுக்கு போல்ட்டு எங்கே போச்சுன்னே தெரியலை. அப்படியே தேடி தேடி நேரத்தை போச்சு. பிறகு இருந்த சாதனத்தை வச்சு ஃபிட் பண்ணினேன் வேறு இதாட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து செரவு ஃபிட் பண்ணினேன். செரவு ஃபிட் பண்ணிவிட்டு மீதி உள்ள ப இதை பார்ட்ஸை எடுத்து பிறகு மீதி உள்ள செட் பண்ணேன். அது செட் பண்ணக்கெல்லாம் ஈஸி தான். அது நம்ம சாதா ஃபேனு செட் பண்ணிய மாதிரி தான். அப்படியே செட் எல்லாம் செட் பண்ணிவிட்டு மேலே உள்ள இதுவும் பின்ன அந்த கம்பி அதுக்கு மேலே வேறு அந்த போல்ட்டு இதெல்லாம் வந்து செட் பண்ணேன். பின்ன வேற ஒரு ஃபேனில் இருந்த அந்த போல்ட்டு இதெல்லாம் எடுத்து இதில் வச்சு செட் பண்ணி தான் மாட்ட முடியும். அதனால தான் அப்படியே மாட்டலான்னு நினச்சேன். பின்ன இங்கே வந்த பிறகு ஃபேனு நல்ல ஸ்பீடாக தான் கறங்குச்சு. எனக்கு அடுத்த ஃபேனு அது காற்று நல்ல பயங்கரமாக இருந்து. இந்த ஃபேனு வந்து இந்த சூடு வீட்டில் வந்தாலே ஃபேன் இல்லாத இருந்தால் இருக்க முடியாது. அதனால ஏக்கம் வரும்போது ஒரு ஃபேனு வாண்டின்னு வந்தேன். இங்கே வரம்ப வீட்டுக்கு வரம்ப எல்லாம் மாட்டி அது எல்லாம் செட் பண்ணின பிறகு ஓர போல்ட்டாட்டு ஃபுல்லாக அங்கே தூக்கிட்டு போவாங்க. அப்படியே காமெடி நடந்துட்டு இருந்து. எனக்கு என்னென்னா ஒரு ஸ்க்ரூ அதில் காணலைன்னாலும் அது மாட்ட முடியாது, பயங்கர சிக்கலாகும். பிறகு எப்படி இல்லாமல் இவனோட கையிலேருந்து வாண்டி பறிச்சு பிறகு எப்படி இல்லாமல் மாட்டினேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபேனு மாட்டியது சும்மா ஈஸி வேலை தான். அதனால ஈஸியாக மாட்டினேன். எல்லாம் லைன் எல்லாம் கரெக்டாக கொடுத்து கரெக்டாக மாட்டினேன். எனக்கு இதே மாதிரி ஏற்கனவே ஃபேனு நான் மாட்டியிருக்கேன், அதனால தான் அப்படி நான் மாட்டினேன். அது என்ன கம்பெனி ஃபேனுன்னு சொல்லி பேர் ஒன்றும் எனக்கு தெரியல. ஆனால் ஃபேனு கொள்ளலாம். நெட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நல்லா சூப்பராக இருந்து நல்லா கறங்குச்சு. எல்லாம் நல்ல ஸ்பீடு, நல்ல ஸ்பீடு. இப்போ வந்து ஸ்லோவாக தான் வச்சுருக்காங்க. அன்னி ஸ்பீடு வேறு, நல்ல ஸ்பீடாக கறங்கும். நல்லா இருந்து ஃபேனு கொள்ளலாம். நீங்களும் வாங்கலாம் கண்டிப்பாக. நெட்டில் ஆர்டர் பண்ண வேண்டியது ஐயான்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க அதில் போல்ட் இருக்காது, அது இருக்காதுன்னு. அது உண்மை தான். ஆனால் ஃபேனு அதில் உள்ள உள்ள சாதனங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது, கொள்ளலாம், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.